ஒரு அரசு விழாவுல ஒருத்தன் உள்ள வந்து இதைத்தான் நீ பேசணும், இதை நீ பேசக்கூடாது, அண்ணாவை பேசாத, கலைஞரை பேசாத, இவங்க பேசக்கூடாது, இதைத்தான் பேசணும்னு சொல்றதுக்கு bjp ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார் கும்பலுக்கு யார் கொடுத்தது அப்படின்னு தைரியம் கொடுத்தது? இதுவே திருப்பூரோ ஈரோடுன்னு நினைக்கிறேன், ஆண்டாள் பிரியதர்ஷினி தோழர் அவங்க மேடையில பேசி இருக்கிறாங்க. அவங்கள நீ எப்படி பேசலாம், நீ இறங்கு, நீ வந்து எங்களை டிவில உட்காந்து கேள்வி கேட்கிறேன்னு அவங்கள இறங்க சொல்லியிருக்கான். தமிழ்நாட்டுல தாங்க, தமிழ்நாட்டுல பிறந்த பிள்ளைங்க, தமிழ்நாட்டுல சித்தாந்தமா வளர்ற பிள்ளைங்க, தமிழ்நாட்டு மேடைகள்ல பேச முடியாதுன்ற சூழலை இவ்வளவு கேவலமா இருக்கிற தமிழ்நாட்டுல தாங்க. நான் ரொம்ப சிம்பிளா தாங்க சொல்றேன் தம்பி, இது நீடிச்சுன்னா நான் அடிப்பேன், செருப்பு கட்டி அடிப்பேன் எவனா இருந்தாலும். ஏன்னா என்ன ஒருத்தன் மேடையில பேச விட மாட்டான், ஜனநாயகமா என் உரிமையை ஒருத்தன் மறுக்கிறான், போறவங்களை எல்லாம் அவமானப்படுத்துறான், ஒரு ஒண்ணுமே இல்லாத அறிவு கட்ட நாயவன். இதை வளர்த்து விட்டுக்கிட்டு போனா தமிழ்நாடு தாங்காதுப்பா. அடிக்கிற அட்டியில தெரிச்சு ஓடணும் இந்த நாய்ங்க. இவங்க தில்லு இருந்தா, இவெல்லாம் கட்சி நடத்துறதுக்கு தகுதி இருந்தா, அருகதை இருந்தா, ஒரு கலவரத்தை தூண்டுற ஒரு பேச்ச வெளியிட சொல்லு, அரசியலை விட்டே போயிடுறேன். bjp யை திட்டுனா, bjp யினுடைய மொல்லமாரித்தனத்தை வெளியே சொன்னா, ஆர் எஸ் எஸ் bjp சங்க பரிவார் கும்பலினுடைய யாருக்கு என்ன தலைப்பு கொடுக்குறாங்க, அந்த தலைப்புல அவங்க என்ன பேசுறாங்களோ அதான் பேச்சு. அது இப்படித்தான் இருக்கும்னு நீங்க சொல்ல முடியாது. எல்லாருக்கும் தெரியும் எங்க என்ன பேசணும்னு. ஒரு கல்லூரிக்கு போனா என்ன பேசணும், ஒரு வெளியே வந்து இலக்கிய கூட்டத்துக்கு போனா என்ன பேசணும், ஒரு அரசியல் கூட்டத்துக்கு போனா என்ன பேசணும், எல்லாருக்கும் தெரியும்.
Maichennai three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் இடதுசாரி சிந்தனையாளர் தோழர் sundaravalli அவர்கள் இருக்காங்க. அவர்களிடம் சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அக்கா வணக்கம்.
வணக்கம்ப்பா.
அக்கா, ராமநாதபுரம் புத்தக திருவிழாவில் நீங்க கலந்து கொண்டதுக்கு வந்து மிகப்பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்காங்க பாஜகவினரும் இந்து முன்னணியினரும். அங்க என்ன நடந்தது? ஏன் உங்களுக்கு அவ்வளவு பெரிய இடையூறுகள் ஏற்படுத்தப்பட்டது?
பொதுவாவே நான் எங்க போனாலுமே, எந்த விழாவுக்கு போனாலும் பொதுக்கூட்டத்துக்கு போனாலும் அங்க நாலு சங்கிய போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் அலையுங்க. எனக்கு அது நிறைய ஏற்கனவே அனுபவம் இருக்கு. இதே கோவையில போய் நான் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பெரியாருடைய பிறந்தநாள் விழாவுக்கு நான் போயிருக்கேன். அதுலயும் தந்தை பெரியார் திராவிட விடுதலை விடுதலை கழகம் வந்து அதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. காலையில பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா பேசிட்டு போன இந்து முன்னணி கும்பல் அங்க போய் பாத்தீங்கன்னா சாயந்தரம் மேடைக்கு போறேன், அங்க ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இவங்க மேடை ஏறக்கூடாது அப்படின்னு பிரச்சனை பண்ணிட்டு இருந்துச்சுங்க. கு ராமகிருஷ்ணன் தோழர் பாத்துக்கலாம் தோழர், நீங்க ஏறுங்க, என்ன பண்ணுவாங்கன்னு பாப்போம் அப்படின்னு இது பண்ணாங்க. முடிஞ்சுச்சு. போற இடங்கள்லாம் இது மாதிரியாக யாரெல்லாம் இந்துத்துவாக்கு எதிராக பேசுகிறார்களோ, யார் ஆர் எஸ் எஸ் bjp சங்க பரிவார் கும்பலினுடைய முகமூடியை கிழித்து உண்மையை வெளிக்கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு எதிராக கடுமையான வேலையை இன்னைக்கு காவி கும்பல் பொதுவா செஞ்சுக்கிட்டே இருக்கு. எனக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி தோழர் நந்தலாலா தெரியும் உங்களுக்கு, எழுத்தாளர், அவர் போயிருக்கிறாரு. அவர் அண்ணாவை பத்தி ஏதோ பேசும்போது குறிப்பு கொடுத்திருக்காங்க, அண்ணாவை பற்றி பேசாதீர்கள்.
யாரு கீழ இருந்து போச்சுங்களா இல்ல மே
கீழே இருந்து போகுது மேல, கீழே இருந்து காவி கும்பல்ல ஒருத்தன் அண்ணாவை பற்றி பேசாதீங்கன்னு குறிப்பு எடுத்து கொடுக்குறான். எங்க வந்து யாரை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்றான் காவி. இது தமிழ்நாடு, தமிழ்நாடுன்ற பேருக்கே அண்ணாவும் கம்யூனிஸ்டுகளும் திராவிட முன்னேற்ற கழகமும் திகாவும் இங்க இருக்கிற முற்போக்கு இயக்கங்களும் அவ்வளவு பாடுபட்டு இருக்கோம்.
இல்ல
இங்க வந்து நின்னுக்கிட்டு அண்ணாவை பேசக்கூடாதுன்னு சொல்றான். எவ்வளவு தெனாவட்டா இருக்கும் அவனுக்கு.
இல்ல புத்தக திருவிழாவில அந்த உலக மேதை அவர் கிட்டத்தட்ட தென்னிந்தியான் பென் சொல்லக்கூடிய அவருடைய பேரை புத்தக திருவிழாவில கூட உச்சரிக்க கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு வலதுசாரி சங்கிகளுக்கு எந்த அளவுக்கு யார் அந்த துணிச்சலை கொடுக்குறாங்கன்னு ஒரு கேள்வி எனக்கு.
அதுதான் நீங்க அவங்க ரவுடித்தனம் பண்ணி இவர்களை ஒடுக்கிடலாம் அப்படின்ற முடிவோட தான் அங்க வந்து உட்கார்றான். இவங்களுக்கு பொது வெளியில இல்லைன்னா புத்தக கண்காட்சியில நிறைய பேர் பொது ஆட்கள் வருவாங்க, பொதுமக்கள் வருவாங்க, நிறைய குழந்தைகள் வந்து கேட்பாங்க, நிறைய இளைஞர்கள் வந்து கேட்பாங்க. இப்ப இவங்கெல்லாம் போய் உட்காருகிற போது இவங்க வண்டவாளத்தெல்லாம் தண்டவாளத்துல ஏத்திடலாம். நம்ம அங்க அரசியலே பேச போறது கிடையாது புத்தக திருவிழாவுல. புத்தக திருவிழாவுல பொதுவா வாசிப்பு, பயிற்சி, வாசிச்சா இந்த சமூகத்துல எப்படி பகுத்தறிவாளனா வாழ முடியும், பகுத்தறிவாளனா வாழ்ந்தா எப்படி இந்த ஜனநாயகத்துக்கு விரோதமாக இருக்கிற சக்தி எல்லாம் எதிர்க்க முடியும்னு பேசுவோம். இது அரசியலே கிடையாது. ஆனா உள்ள அரசியல் இருக்கும். இந்த அரசியல் ஜனநாயகத்தை கட்டி காக்கிற அரசியல். கதறானுங்க. இப்ப நந்தலாலுக்கு மட்டும் இந்த பிரச்சனை இல்ல, அடுத்த நாளே ராஜீவ்காந்தி போயிருக்காரு திமுக, அவருக்கும் அதே பிரச்சனை. மறுநாள் நான் போறேன், எனக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. இவங்களுக்காக போய் முன்னாடி உட்கார்ந்துட்டு பிரச்சனை பண்ணாங்க. இந்த பிரச்சனைக்காக நான் அடங்க மாட்டேன்னு அவனுக்கு தெரியும், அடிச்சு ஓட விட்டுற வேற ஆப்பாருடா அப்படின்னு. ஆனா அங்க பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் காலையில போய் கலெக்டர் ஆபீஸ்ல கொடுத்துருக்காங்க. இந்து முன்னணி தனியா ஒரு கம்ப்ளைண்ட், அதே மாதிரி பாஜக ஒரு கம்ப்ளைண்ட். அந்த ரெண்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அங்கேயே கடையா கடந்திருக்கானுங்க.
இல்ல ஒரு சந்தேகம் என்னன்னாக்கா, எனக்கு சங்கிய புத்தக திருவிழாவுக்கு இதுக்காகவே டெய்லி போயிருக்காங்க இல்லைங்களா?
உண்மைதாங்க. சங்கிக நம்ம எதையும் நல்லதா பேசிடக்கூடாது, மக்களுக்கு உண்மை போய் சேர்ந்துடக்கூடாது, ஏதோ ஒரு வடிவத்துல மக்கள் தெரிஞ்சுக்க கூடாதுன்றதுல கவனமா இருக்கான் ஒரு பொலிட்டிக்கலா. அங்க திமுக ஆட்கள் கிடையவே கிடையாது, உள்ளேயே வரல. எங்களுக்கும் அறிவுக்கு என்ன சம்பந்தங்க, எங்களுக்கும் புத்தக திருவிழாக்கு என்ன சம்பந்தம் மாதிரி வரல. ஒருவேளை திமுக வந்திருந்தா ஆடி இருப்பானா? ஏன்னா வலுவா இருக்கிறவங்க தமிழ்நாட்டுக்குள்ள, அவங்க வந்திருந்தா அப்படி ஆடி இருக்க மாட்டான். அது லேட்டா வந்து விசிகாவுக்கு தெரிஞ்சது. விசிகா தம்பிங்கெல்லாம் வந்துட்டாங்க, யாரு அவன் பாத்துக்கலாம் வாங்க. இன்னைக்கு அவங்க மேல கேஸ் போட்டிருக்காங்க விசிகா. ஒரு புத்தக திருவிழாவுல அறிவு சார்ந்தவங்க, ஒரு இயக்கத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் அவங்க வந்து உட்கார்ந்து பேசுறாங்கன்னா இவங்க பேசக்கூடாது, இதைத்தான் பேசணும்னு சொல்றதுக்கு bjp ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார் கும்பலுக்கு யார் கொடுத்தது அப்படின்னு தைரியம் கொடுத்தது. இதன் மீது நீங்க வழக்கு தொடுக்கணும், வழக்கு தொடுத்திருக்காங்க அங்க இருக்கிற விசிகாக்காரங்க. இன்னும் சொல்ல போனா இந்தியா கூட்டணி வலுவா இருக்கும் ராமநாதபுரத்துல. அங்க எம்பியே வந்து இந்தியா கூட்டணி எம்பி அப்படி எவ்வளவு வலுவா இருந்திருக்கணும், எவ்வளவு பேரை திரட்டி உள்ள நின்றுக்கணும். இதே கோயம்புத்தூர்லயே அதான் நடந்திருக்கு. கோயம்புத்தூர்ல ஐயா சாலமன் பாப்பையா அவங்கள பேசி இருந்திருக்காங்க. அவங்கள வந்து பயங்கரமா டார்ச்சர் பண்ணிருக்காங்க. நீங்க எப்படி பேச முடியும், நீங்க இந்த டிவியில பேசுறீங்க, இங்க வந்து எப்படி பொதுமக்கள்கிட்ட பேசுறீங்க அப்படின்னு சாலமன் பாப்பையா ஐயா எதிர்த்து பேசியிருக்கான். அவர் எவ்வளவு பெரிய தமிழறிஞர், பட்டுக்கோட்டையை பத்தி அவ்வளவு அழகா எழுதினவரு வந்து இப்போ ஒண்ணும் தெரியாத அறவேக்காட்டு பயலுங்க அப்படி வந்து ஏகரி அடிச்சிருக்கான் கோயம்புத்தூர்ல. இதுவே திருப்பூரோ ஈரோடுன்னு நினைக்கிறேன், ஆண்டாள் பிரியதர்ஷினி தோழர் அவங்க மேடையில பேசி இருக்கிறாங்க. அவங்கள நீ எப்படி பேசலாம், நீ இறங்கு, நீ வந்து எங்களை டிவில உட்காந்து கேள்வி கேட்கிறேன்னு அவங்கள இறங்க சொல்லியிருக்கான். இது மட்டும் நடக்கலைங்க தமிழ்நாட்டுல. நீங்க மேடையில ஐயா சுகி சிவம் எத்தனை ஆண்டுகளை ஆன்மீக சொற்பொழிவு பண்றவரு, ஆன்மீகத்தின் மீது மிகுந்த மரியாதையும் நம்பிக்கையும் இருக்கிறவர் சுகி சிவம், அவரை பேச விடாம நீ இறங்கு அப்படின்னு சங்கிக போடு சண்டை போட்டிருக்கான். அப்ப சங்கிகளுடைய நோக்கம் என்ன? ஆன்மீகத்தை நீ பேசு, அறிவியலை நீ பேசு, உண்மையை நீ பேசு, மக்களுக்கானதை நீ பேசு. ஆனா நீ என்ன பத்தி பேசுனேன்னு வச்சுக்கா, இதெல்லாம் நீ பேசலாம், இது எனக்கு அவசியம் இல்லாது. நீ என்ன பத்தி பேசுனா இவ்வளவு நல்ல விஷயத்த பேசுறவனா இருந்தாலும் உன்னை அடிப்போம், உன்னை பேச விட மாட்டோம், உன்னை கீழே இறக்குவோம், மக்களுக்கு எதிராக உன்னை திருப்புவோம், நாங்க மக்களை கையில வச்சு நாங்க உன்னை திருப்புவோம் அப்படின்ற வேலையை பார்த்துட்டு இருக்கான். ஒரு அஞ்சாறு ரவுடிகளை கூட்டி வந்து உட்காந்துட்டு அலப்பறை கொடுத்துட்டு சிம் பயங்கரமா இது பண்ணிட்டு இருக்கான். நேற்று பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது பேர் வந்து உட்காந்துருப்பானுங்க. எனக்கு நல்லதுதான், ஏன்னா ஆள் வந்து உட்காந்து கேட்டா நமக்கு இந்த பேஜ் நல்லா வரும்ல. அப்புறம்
இல்ல உங்களை வந்துட்டு பேசுறதுக்கு எப்படி விட்டாங்க? அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு இல்லைங்களா? கலெக்டர் ஆபீஸ் வரைக்கும் போராட்டம் போனதுன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்தது, அவர்கள்ட்ட என்ன மாதிரி பேச்சுவார்த்தை நடந்ததுன்னு ஏதாவது உங்களுக்கு தகவல் தெரியுங்களா?
நீங்க பெருசா அந்த பிரச்சனை மாறி இருக்கு, sundaravalli நாங்க பேச விட மாட்டோம் அப்படி இப்படி மாறி இருக்கு. அதுக்கப்புறம் கலெக்டர் ஆபீஸ்ல ஒரு மீட்டிங்கே நடந்திருக்கு, அவங்க பேச விடணும், அவங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சுங்க, எனக்கு தெரிஞ்சு கல்ஃப் கண்ட்ரில நான் பேசியிருக்கேங்க. கொண்டாடுறதுக்கு ஆயிரக்கணக்கா லட்சக்கணக்கா உட்காந்து பேசி பார்த்திருக்காங்க. இதே மலேசியா போயிருக்கேன், அது இஸ்லாமிய கண்ட்ரி, அத்தனை லட்சம் பேருக்கு மத்தியில உட்காந்து நான் பேசியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு கேவலமா இருந்தது இல்லைங்க. தமிழ்நாட்டுல தாங்க, தமிழ்நாட்டுல பிறந்த பிள்ளைங்க, தமிழ்நாட்டுல சித்தாந்தமா வளர்ற பிள்ளைங்க, தமிழ்நாட்டு மேடைகள்ல பேச முடியாதுன்ற சூழலை இவ்வளவு கேவலமா இருக்கிற தமிழ்நாட்டுல தாங்க. நான் ரொம்ப வருத்தத்தோட பதிவு பண்றேன். இது தொடர்கதையா இருக்கு, இதை நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோன்ற வலியோடய நான் பதிவு பண்றேன். என் கலெக்டர் என்ன பண்றாரு, பேசுறாரு, அப்புறம் ஏன் லைனுக்கு வர்றாரு, பார்த்து பேசுங்க மேடம் அப்படின்றாரு. அதான் அவளை சொல்ல முடியும். அவர் ஒரு அதிகாரி, அதுக்கு மேல அவர் பேச முடியாது, அவர் பயந்துட்டு இருப்பாரு. ஆனா கூட்டணி கட்சிகள் எங்க இருங்க? ஒரு அரசு விழாவுல ஒருத்தன் உள்ள வந்து இதைத்தான் நீ பேசணும், இதை நீ பேசக்கூடாது, அண்ணாவை பேசாத, கலைஞரை பேசாத, அப்புறம் நீ வந்து மத்த எதையும் பேசக்கூடாதுன்னு சொல்றான்னா எங்க வந்து நிக்கிறான் காவி?
இல்ல திமுகவை சேர்ந்த ஆண்டாள் பிரியதர்ஷினி அம்மாவுக்கு அதே பிரச்சனை உருவாகுது.
ஆஹ் ராஜீவ்காந்தி அண்ணனுக்கும் அதே மாதிரி பிரச்சனை உருவாகுனா நடக்குது திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றாங்க. ஆனா திமுக தான் மெஜாரிட்டி அங்க இருந்து எல்லாத்தையும் நடைபடுத்தி பாதுகாக்க வேண்டிய சூழல் இருக்கும்போது சொந்த கட்சிக்காரன் கூட்டத்துக்கும் வராம சொந்த கட்சிக்காரன் பேசுற இடத்துக்கும் புத்தக திருவிழாவுக்குள்ள கூட நாங்க உள்ள வரமாட்டோம்னு அவங்க போக்கு காட்டுறாங்களா?
அதுதான் நடக்குது. நேத்து ராஜீவ்காந்தி முந்தா நாள் பேசும்போது யாருமே இல்லையா, திமுக இருந்து யாருமே வரலையா புத்தக கண்காட்சி பக்கம். எனக்கு அது ஏன்னு புரியும். நீங்க திமுக புத்தக கண்காட்சியை பாதுகாக்கிற வேலை உங்களுக்கு இல்ல, அது எனக்கு புரியுது. ஆனா பிரச்சனைன்னு வரும்போது வந்து நிக்கணும்ல. முத நாளே அங்க ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, நிச்சயமா அது யாருக்காவது விழுகலையா? அப்ப பொது சமூகம் என்ன நடந்தாலும் நீங்க வேடிக்கை பாப்பீங்களா? முத நாள் நந்தலாலா கிட்ட அண்ணாவை பேசாதான் இருக்க, அன்னைக்கு நீங்க கோவம் வந்திருக்கணும். நீங்க அரசியலுக்கு கோவப்படக்கூடாது.
அடுத்த நாளாவது கிளம்பி வந்திருக்கணும் எல்லாம்.
அடுத்த நாளாவது நீங்க வந்து நின்று நம்ம எல்லாரும் வருவாங்க, எந்த பேச்சாளரா இருக்கட்டும், நம்ம ஒரு பத்து பேர் உள்ள போய் உட்காரணும்டா, நம்ம அவங்க கவனமா இருக்கணும், சங்கி பேரை உள்ள விடக்கூடாதுன்னு வந்திருக்கணும். ஆனா வரல. கடைசியில கடைசியா என்னை வந்து எதிர்க்கவே முடியாதுன்னு தெரிஞ்சு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான் கதறிக்கிட்டு போய். நான் ஒரு மணி நேரம் உட்கார வச்சு அடிச்சு ஓட விட்டுட்டு தான் வந்தேன்.
இல்ல உங்களை என்ன மாதிரி கலெக்டர் பேச சொன்னாரு, நீங்க என்ன மாதிரி டாபிக்ல பேசுனீங்க?
எனக்கு வந்து கொடுத்தது வந்து வாசிப்பும் வாழ்க்கையும் தான், வேற ஒண்ணும் பேச போறதில்ல. வாசிச்சவன் எப்படி விளங்கியிருக்கேன்னு தான் நான் பேச போனேன். கடைசியில பார்த்தோன்னா கலெக்டர் சொன்னாரு, ஒரு இலக்கியங்களுக்கு ஏதாவது பேசிட்டு போங்க மேடம் அப்படின்னு. அவருக்கு ஒரு பயம் இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் அவர் ஒண்ணுமே பண்ண முடியாது. அவர் ஒரு அதிகாரி தான், அவரோட அரசியல் கட்சிக்காரர் கிடையாது. ஆனா இருக்கிற மற்றவர்கள் பயந்துட்டு இருக்கிற போது நம்ம அங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப நான் சொன்னேன், சரி இலக்கியம் தானே பேசணும் அப்படின்னு. இலக்கியத்துல எந்த தூரத்துக்கு அவங்கள வச்சு அடிச்சு ஓட விடணுமோ அவ்வளவு தூரம் ஓட விட்டேன்.
நீங்க எடுத்துட்டு போன த தயாரிப்புல தான் பேசுனீங்களா இல்ல அதுக்கப்புறம் தயாரிச்சீங்களா?
நான் அதுக்கப்புறம் தயார் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தயார் பண்ணது இன்னும் தீவிரமாக இன்னும் காபிகளை அடிச்சு ஓட விடுறதா தான் இருந்துச்சு. நான் சாதாரண முதல்ல என்ன பண்ணேன்னா, இவங்க யாருக்கும் பிரச்சனை வேணாப்பா, மக்களுக்கானதா வாசிப்பு பழக்கத்தை பற்றி பேசிவிட்டு வருவோம், இதுதான் நான் புரிஞ்சுட்டு போனது. ஆனா இவங்க தான் வந்து என்னை அதை பேச விடல. இவனுங்க இவங்களை அடிச்சாதான் நான் போவேன்றானுங்க. சரிடா வாடா வந்து உட்காருடான்னு உட்கார வச்சு அடிச்சேன். ஒரு மணி நேரம் பேசி முடிக்கிற வரை ஐம்பது பேர் முன்னாடி தான் உட்காந்துருந்தான். அவன் என்கிட்ட கேள்வியே கேட்க முடியாத கேள்வியை நான் என்கிட்ட கேட்டேன். சமூக ஒற்றுமை, மத ஒற்றுமை, சாதி இழிவு எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டேன். அப்ப அவன் வாயை திறந்து ஒண்ணுமே கேட்க முடியல. கடைசியில ஒரு பையன் எதிர்த்து கேட்டான், காமராசர் படிக்காதவர் தானே, அவர் நாட்டை ஆளலையா? ஏன்னா இவனை படி படின்னு சொன்னேன். ஏன்னா தக்குரி பயலா அடிக்கிறது காரணமே நீ படிக்காம இருக்கிறதுனாலதையா படியா அப்படின்னு சொன்னேன். அதுல ஒருத்தன் கேட்கிறான், காமராஜர் படிக்காது படிக்காதவர் தானே, ஆனா நாட்டை இது பண்ணலையா? அப்பதான் நான் முடிச்சேன். ஒரே ஒரு பதில் சொன்னேன், காமராஜர் ஆறாம் வகுப்பு படிக்கல, ஆனா அப்ப பெரியார் நாலாம் வகுப்பு படிக்கல, கலைஞர் எட்டாம் வகுப்பு படிக்கல, ஆனா இவங்க எல்லாம் வாசிச்சாங்க, அதனாலதான் தமிழ்நாடு சமூக நீதி பூமியா இருக்கடா தம்பி அப்படின்னு சொன்ன பிறகு அந்த வாயை பொத்திட்டு கிளம்பிட்டான். அப்ப நம்ம வச்சு அடிச்சு ஓட விடுற வேண்டிய நம்ம எங்க வேலைங்க அது, நாங்க வாசிக்கிறவங்க செஞ்சிருவோம். ஆனா எல்லாரும் எதிர்த்து நிக்க மாட்டாங்க, எல்லாரும் உசுர துச்சமா வச்சுக்கிட்டு அவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க எங்களை மாதிரி.
ஆனா அவங்களுக்கு இந்த அரசு என்ன பாதுகாப்பு கொடுக்க போகுது? இப்படி பொது வழியில இவ்வளவு ஊக்க துக்கமா எங்க ஊருக்குள்ள வந்து உட்கார்ந்துகிட்டு அப்படியே காவி துண்டை ஒன்ன போட்டுக்கிட்டு, நான் ரொம்ப சிம்பிளா தாங்க சொல்றேன் தம்பி, இது நீடிச்சுன்னா நான் அடிப்பேன், செருப்பு கட்டி அடிப்பேன் எவனா இருந்தாலும். அரசு என் பக்கத்துல வரக்கூடாது, கவர்மெண்ட் என் பக்கத்துல வரக்கூடாது, நீ கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா என்ன ஒருத்தன் மேடையில பேச விட மாட்டான், ஜனநாயகமா என் உரிமையை ஒருத்தன் மறுக்கிறான், போறவங்களை எல்லாம் அவமானப்படுத்துறான். ஒரு ஒண்ணுமே இல்லாத அறிவு கட்ட நாயவன் அவன் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறான்.
இல்ல, ஒரு அரசு நடத்துற நிகழ்ச்சிக்குள்ளே இவங்க தான் யார் பேசணுன்றது அரசாங்கம் தான் முடிவு பண்ணும், அந்தந்த மாவட்ட நிர்வாகம் முடிவு பண்ணும். அந்த இடத்துல வந்துட்டு, ஏன்னா இது தனியார் அமைப்பு நடத்துற கூட்டம்னா கூட அந்த அமைப்பு கிட்ட போய் நீ ஏதாவது ஒரு பேசி இது பண்ணிக்கலாம். ஒரு அரசு நடத்துற நிகழ்ச்சியில போயிட்டு இவங்க டிமாண்ட் பண்றாங்க இல்லைங்களா, இவங்களுக்கு அந்த துணிச்சல் எங்க இருந்து வருதுன்னு ஒரு கேள்வி எழும்புது இல்லைங்களா?
நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும் தம்பி, டிமாண்ட் அரசு நடத்துற நிகழ்ச்சியா இருக்கட்டும், தனியார் நிகழ்ச்சியா இருக்கட்டும், புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியா இருக்கட்டும், எல்லாத்தையும் நிறுத்த முடியும் என்கிற இடத்துக்கு வந்து நின்ட்டான். நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி புதுக்கோட்டையில பாத்தீங்கன்னா சாதி கோவில் கக்குசுன்னு ஒரு புஸ்தகம், அந்த புத்தக வெளியீட்டு விழாவை நிறுத்தியே விட்டாங்கல்ல. இத்தனைக்கும் ஒரு தனியார் இதுல ஒரு அமைப்புல அவங்க புத்தகத்தை நடத்துறாங்க, ஒரு அறைக்குள்ள நடத்துறாங்க, நிறுத்திட்டானுங்கல்ல. அப் ஆமா, நீங்க அதுல ரொம்ப சிம்பிள்ங்க.
கண்டென்ட்டே தெரியாம அதை வந்துட்டு நிறுத்தினாங்க, ஆளுநர் வரைக்கும் போனுச்சு.
அது சாதி எப்படி ஆஹ் பட்டியலின மக்களை சுரண்டுது, விளிம்பு நிலை மக்களை சுரண்டுது, அதே மாதிரி கோயில் எப்படி சுரண்டுது, அதே மாதிரி கக்கூசுல கூட எப்படி சுரண்டப்படுறாங்க, அதுதான் அந்த புஸ்தகமே. அது யாரையும் கேலி பண்ண புஸ்தகம் இல்ல, வழிய சொல்ற புஸ்தகம். இவனுக்கு தான் மூளையே கிடையாது இல்ல. அப்ப இவன் வந்து என்ன பண்றான், இந்த புத்தகத்தை தடை பண்ணிட்டான். இந்த ருசி கண்டான்ல, ஏன்னா போலீஸ்குள்ள உட்கார்ந்து இருக்கிறது, அதிகாரத்துக்குள்ள உட்கார்ந்து இருக்கலாம், இவனுக்கு பயப்பட ஆரம்பிச்சிட்டான். இதை வளர்த்து விட்டுக்கிட்டு போனா தமிழ்நாடு தாங்காதுப்பா, இறங்கி அடிச்சு ஓட விடலன்னா இவெல்லாம் வந்து பாருன்னுவான். அடிக்கிற அட்டியில தெரிச்சு ஓடணும் இந்த நாய்ங்க.
நீங்க அங்க பேசுறதுக்கு த அங்க தடையை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ண நபர் யாரு? அந்த ஆட்களை திரட்டி வந்த நபர் யாரு? அவர் அந்த கூட்டத்துல இருந்தாரா?
அந்த ஆள் இல்ல, அவன் தரணியோ ஏதோ பேரு, மாவட்ட தலைவரோ ஏதோ பொறுப்புல இருக்கான் போல இருக்கு. அந்த ஆள் தோட்டத்துல வேலை செய்யறவங்க, அந்த ஆள் கூட இருக்கிறவங்க, அவங்க எல்லாம் கூட்டிட்டு மொத்தமா திரட்டி ஒரு காவி துண்டை போட்டு விட்டு கூட்டு வந்து நிக்க வச்சு அலப்பறை பண்ணிட்டு அப்படியே கிளம்பி போனான்.
மொத்தத்துல அந்த வீராதி வீரன் உள்ளுக்குள்ள வரல.
அந்த வீராதி வீரன் உள்ள வரல, வந்த வீராதி வீரங்களும் மூடிட்டு தான் உட்கார்ந்து இருந்தாங்க. எவனும் பேசலன்னு வச்சுக்கோங்களே. எனக்கு ஏன் கோபம் வருது தெரியுங்களா? ஏங்க இவனெல்லாம் நான் சமாளிப்பேங்க, இவனை பத்து அஞ்சு வருஷமா நான் அடிச்சு ஓட விட்டுட்டு தான் இருக்கேன். இதே டிவி டிபேட்ல போய் நான் உட்கார்ந்த பிறகு அரே நாராயணன் திருப்பதி அந்த காரிடர் வரை வந்துட்டு சன் டிவியில காரிடர் வரை வந்துட்டு நான் பார்க்க மாட்டேன்னு ஓடி போனவர் தான் நாராயணன் திருப்பதி. இதே சத்தியம் டிவியில மனு அதர்மம் குறித்த விவாதத்துல ஒரு லாயர் அஸ்வத்தாமான்னு ஒண்ணு தெரியுதுல்ல, அது என் படத்தை பார்த்துட்டு ஓடி போய் கேட்டுட்டு ஐயோ அவங்க வர்றாங்களா என்கிட்ட சொல்லவே இல்லை. இல்லைங்க கடைசி நேரத்துல ஆள் கிடைக்காம கூப்பிட்டாங்க, அப்படிதான் நான் சொல்ல சொல்லியிருந்தேன், ஆள் கிடைக்காம கூப்பிட்டாங்கன்னு சொல்லிருங்கன்னு. ஏன்னா இவங்க வரமாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். அப்படியே சரி நான் மேல் இடத்துல கேட்டு வரேன் அப்படின்னு நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடி போனா அன்னைக்கு விவாதமே நடக்கலாம் பாத்துக்கோங்களே. அப்ப என்ன பார்த்து தெரிச்சு ஓடுறவங்க எனத்துக்கு மட்டும் ஊக்க துக்கமா பேசுற நீ எதுக்கு இப்படி வர்ற? எனக்கு கோபம் என்ன பத்தி இல்ல, எனக்கு நான் உட்கார வச்சு அடிச்சு அனுப்பிட்டேன், உட்கார வச்சு அடிச்சே அனுப்பிட்டேன் நானு, எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா நாளைக்கு பேசுற எல்லாத்தையும் போய் உட்காந்து தடுத்துட்டு இருப்பானா? ஏன்னா இவங்களுக்கு அவ்வளவு யார் கொடுத்தது?
இல்ல இல்ல ஏற்கனவே நீங்க ஈரோடு, சேலம் போன்ற புத்தக திருவிழால வன்முறையை தூண்டுற மாதிரி, கலவரத்தை தூண்டுற மாதிரி உங்களுடைய பேச்சுக்கள் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த புகார்ல கூட உங்களுடைய பேச்சுக்கள் கலவரத்தை தூண்டும் அப்படின்ற ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க.
நான் ரொம்ப தெளிவாவே கேள்வி கேட்கிறேன். இவங்க தில்லு இருந்தா, இவன்லாம் கட்சி நடத்துறதுக்கு தகுதி இருந்தா, அருகதை இருந்தா, ஒரு கலவரத்தை தூண்டுற ஒரு பேச்சை வெளியிட சொல்லு, அரசியலை விட்டே போயிடுறேன், அரசியலை விட்டே போறேன். bjp யை திட்டுனா, bjp யினுடைய மொல்லமாரித்தனத்தை வெளியே சொன்னா, ஆர் எஸ் எஸ் bjp சங்க பரிவார் கும்பலினுடைய அடிமைத்தனத்தை வெளியே சொன்னா, இந்த கும்பலினுடைய குண்டர்த்தனத்தை வெளியே சொன்னா, நாங்க ஊரை இது பண்றோமா? நாங்க வந்து கலவரத்தை தூண்டுறோமா? மோடியுடைய மொல்லமாரித்தனத்தை சொன்னா நாங்க கலவரத்தை தூண்டுறோமா? சொல்லுவோம், இது தமிழ்நாடு, சொல்லுவோம். எந்த பையன் காவி சட்டையை போட்டுட்டு உள்ள வந்து உட்காந்துட்டு ஆடிட்டுலாம் தெரிய முடியாது தமிழ்நாட்டுக்குள்ள. சொல்லுவோம், கதறுங்க கதறு. ஆனா அவன் கதறதுக்கு நாம கூட நின்னு அடிக்கணும் அரசு. அதான் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு தமிழ்நாட்டுடைய பாஜக தலைவர் ஆனதுக்கு அப்புறமேட்டு தான் இந்த சங்கிகளுக்கு துளிர் விட்டு போச்சோ அப்படின்ற ஒரு ஐயப்பாடு எழும்புது இல்லைங்களா? அது சரியா?
அண்ணாமலை ஒரு ஆளே கிடையாதுங்க. அண்ணாமலை ஒரு தண்டை பீஸு, அது கூட இருக்கிற அல்ல. இப்ப நாங்க எதுக்கு தெரியுமா உட்கார்ந்துருக்கோம்?
இல்ல, இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்கல இல்லைங்களா? யாரும் வந்துட்டு அதாவது அரசு நிகழ்ச்சியே போய் இவங்க தான் பேசணும்னு சொல்லிட்டு ஒரு தடை விதிக்கக்கூடிய அவங்க பிரச்சனை பண்ண இந்த மாதிரி நடந்தது இல்லை.
அது அண்ணாமலையில வர்ற திரும்ப திமிரு இல்லைங்க. அண்ணாமலை ஒரு ஆளே கிடையாது. அவனுக்கே அவன் பெரிய ஆளுன்னு நினப்பு, நாங்க மோடி கூட இருக்கோம்டான்னு நினப்பு. மோடியவே ஓட விட்டவங்க நாங்கன்றது தெரியல. இங்க இருக்கிற அதிகார வர்க்கம் பயந்து போய் கிடக்கு. அதிகார வர்க்கம் மீன்ஸ் நீங்க அலுவலக மட்டத்துல இருக்கிற அதிகாரம் இருப்பாங்க இல்லையா? அலுவலக மட்டத்துல கலெக்டர் இருப்பார், போலீஸ் இருக்கும், அவங்க எல்லாம் இவங்க எல்லாம் பயந்து போய் கிடக்குறாங்க. ஏன் பயப்படுறாங்கன்னு எனக்கு புரியல. இவங்களுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருதுன்னா தூக்கி உள்ள போடு.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனைங்களா?
என்ன சட்டம் ஒழுங்கு வந்துடும்? ஊருக்கு அஞ்சு பேர் கூட இல்ல, இவனால என்ன சட்டம் ஒழுங்கு வந்துட போகுது? தூக்கி உள்ள போட்டு நாலு மிதி மிதிச்சா ஒழுங்கு அவளுங்க இருந்துட்டு போறான். அதை செய்ய மாட்டாங்க. அதுதான் இங்க பிரச்சனை. இங்க இருக்கிற பிரச்சனை காவல்துறையும் அல்லது மாவட்ட அதிகாரத்தில் இருப்பவர்களும் பயப்படுறாங்களோன்னு எனக்கு தோணுது. ரெண்டாவது, இவங்களால சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், இவங்க பிரச்சனை பண்ணிடுவாங்க. இதுதான் காந்தியை கொண்ட காலத்துல இருந்து இவங்களை பத்தி இந்த அரசுகள்லாம் நினைச்சிட்டு இருக்கு. நேரு அரசும் அப்படிதான் நினைச்சிச்சு. காந்தியை கொண்ட போது சவார்கரை புடிச்சிட்டோம்னா அதனால பெரிய பிரச்சனை வருமோ அப்படின்னு நினைச்சுதான் அந்த தலைவை விட்டாங்க. அது வரலாறு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இன்னைக்கெல்லாம் விட முடியாது. தூக்கி போட்டு மிதிச்சு உள்ள தள்ள வேண்டியதுதான். இல்ல அது முடியலைன்னா நாங்களே செஞ்சுட்டு போறோம், எங்களை யாரும் கேட்கக்கூடாது.
இந்த விஷயத்துல நீங்க அரசுக்கும் அரசு திமுக கட்சியினருக்கும் நீங்க சொல்ல விரும்புறது ஏன்னா இந்த மாதிரி தொடர் சம்பவம் திமுகவினருக்கும் நடக்குது, கூட்டணி கட்சிகளுக்கும் நடக்குது, குறிப்பாக முற்போக்கு பேசக்கூடியவர்களுக்கும் நடக்குது. அன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா ராவண பெருவிழா நடத்தும் போது திருமுருகன் காந்தி கூட்டத்துக்குள்ள அனுமதி வாங்கி நடக்கிற கூட்டத்துக்குள்ள தகராறு பண்றது அர்ஜுன் சம்பத் டீம் வந்துட்டு வராங்க. ஒரு பத்து பேர்த்த கூட்டிட்டு வராங்க. அரெஸ்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் போறாங்க. இந்த மாதிரிதான் சூழல் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து ஜனநாயக சக்தியை சுதந்திரமா இங்க இயங்கும்னா என்ன செய்ய வேண்டி இருக்குது?
ரொம்ப சிம்பிளுங்க.
அரசு விழாவுல என்ன பண்ணணும்னு அரசு தான் தீர்மானிக்கணும், அல்லது மாவட்ட ஆட்சியர்கள் தான் தீர்மானிக்கணும், அல்லது அந்த கமிட்டி தான் அதை தீர்மானிக்கணும். அவங்க யாருமே இல்லாம உட்காந்துக்கிட்டு காவிங்க அங்க வர்றவங்களையும் அவங்க என்ன பேசணும், பெரியார பேசக்கூடாது, அம்பேத்கரை பேசக்கூடாது, கலைஞரை பேசக்கூடாது, அண்ணாவை பேசக்கூடாதுன்னு ரூல்ஸ் எல்லாம் அவன் போடக்கூடாது. அதுக்கெல்லாம் ரைட்ஸ் அவனுக்கே கிடையாது. அவன் ஆட்சி இங்க நாங்க பேசுறதுல கடுப்பாச்சுன்னா ஒரு கூட்டத்தை போட்டு நீங்க பேசுங்க, அப்படிதான். அதை விட்டுட்டு உட்கார்ந்துகிட்டு எங்க மேல இங்க வந்து நின்று அப்படி இப்படின்னு பேசக்கூடாது அப்படின்ற சூழலை அரசு உருவாக்கணும். சோ அரசு விழாக்கள்ல அரசு தெளிவா இருக்கணும், காவல்துறை கூடுதலான பொறுப்பு கொடுக்கணும். யாருக்கு என்ன தலைப்பு கொடுக்குறாங்க, அந்த தலைப்புல அவங்க என்ன பேசுறாங்களோ அதான் பேச்சு. அது இப்படித்தான் இருக்கும்னு நீங்க சொல்ல முடியாது. எல்லாருக்கும் தெரியும் எங்க என்ன பேசணும்னு. ஒரு கல்லூரிக்கு போனா என்ன பேசணும், ஒரு வெளியே வந்து இலக்கிய கூட்டத்துக்கு போனா என்ன பேசணும், ஒரு அரசியல் கூட்டத்துக்கு போனா என்ன பேசணும், எல்லாருக்கும் தெரியும். அவ்வளவு கூமுட்டைங்கெல்லாம் நாங்க இல்ல. ஆனா வந்து அதுலயும் நீ எனக்கு ஒரு வழிகாட்டுதல் செய்யறீங்க பாருங்க, இப்படித்தான் பேசணும்னு. அதை வந்து முதல்ல அரசு தடுத்து நிறுத்தணும். அரசு விழாக்குள்ள மூக்க நுழைக்கிற வேலையெல்லாம் காவிகளுக்கு இல்ல. ரெண்டாவது விஷயம், ஒரு தனியார் மண்டபத்திலேயோ தனியார் விடுதிகளையோ தனியாரோ ஒரு புத்தகம் வெளியிடுகிற போது ஒரு கலவரத்தை செஞ்சு அந்த புத்தகத்தை வெளியிட விடாம ஆக்க முடியும்னா நாங்க தமிழ்நாட்டுல தானே இருக்கோம். இங்க எழுத்தாளர்கள்லாம் உதாரணமா போன முறை சொன்ன அந்த சாதிகள் கோயில் கக்குஸ் அதை பார்க்கலாம், புஸ்தகமே கையில கொடுத்துட்டாரு, படிச்சுட்டு அதுக்கு பிறகு கூட அந்த கும்பல் வந்து பேசாம தான் இருக்கு. அப்ப நம்ம என்ன என்ன எதிர்பார்க்கிறோம்னா, இந்த மாதிரியான கூட்டத்துல காவிகள் போய் அலப்பறை பண்ணாங்கன்னா புடிச்சு உள்ள போட்டுடணும், புடிச்சு உள்ள போடுங்க. இது ஒரு வகையா கருத்துரிமையை மீறுவது. உன் கருத்தை நான் பேசுறதுக்கு நான் தனியா கட்சி நடத்தல, உன் கருத்தை நான் பேசுறதுக்கு தனியா கூட்டணி வைக்கல, உன் கருத்தை நான் பேசுறதுக்கு தனியா இயங்கல களத்துல, என் கருத்தை நான் பேசுறது தான் இயங்குறேன். அப்போ உன் கருத்தை நான் பேசணும்னு எதிர்பார்த்தேன்னா அது ஏன்ட்ட நடக்காது. அப்ப அந்த கருத்தை நான் உனக்கு எரிச்ச வர்ற மாதிரி உண்மையை பேசிட்டேன்னா ஓ மேடையில என்னை திட்டு, ஓ மேடையில என்னைய கழிவுகளை ஊத்து, அதில் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போயிருவேன். ஆனா வந்து உட்காந்துக்கிட்டு நாங்க என்ன பேசணும்னு டைரக்ஷன் கொடுக்குற வேலையை விட்டுறணும். அரசு முதல்ல இப்படி பண்றவனை தயவுதாட்சியனையும் பார்க்காம அடிச்சு உள்ள தூக்கி போடணும். இது கருத்து சுதந்திரத்துக்கு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்தமான ஒரு மேடை நாகரிகத்தவே குழி தோண்டி புதைக்குது. இந்த தமிழ்நாடு மேடையில வளர்ந்த தமிழ்நாடு, மேடை பேச்சுல வளர்ந்த தமிழ்நாடு. அந்த பேச்சவே ஒடுக்குகிற வேலையை இந்த ஒரு பத்து பேர் உட்கார்ந்துட்டு செஞ்சுட்டு இருக்கான். அப்ப அடிச்சு ஓட விட வேணாம், நேரம் கைது பண்ணிருக்க வேண்டாம்.
அந்த வீடியோ பகிரும் போதெல்லாம் பாருங்க, திராவிட மாடல் அரசினுடைய ஆட்சியில் அவ கோவிலுடைய அவலத்தை பாருங்க, இந்து மக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி கோவில்களை உடைக்கிறது, இந்துக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு பரப்புறானுங்க. ஆனா உடைக்கிறது யாரு? ஒன்றிய அரசு. சரி, ஒருவேளை மாநில அரசு அந்த கோவில்ல ஏதேனும் கை வைத்திருந்தால், மாநில அரசு ஏதேனும் அந்த கோவிலுடைய சிறு சிறு பகுதியில் உடைத்திருந்தால் அண்ணாமலையும் நம்ம எச்ச ராஜாவும் சும்மா இருந்திருப்பாங்களா?
இல்ல, அதுதான்.
கொலைப்பாங்கல்ல.